எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா,
நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்க கேள்வின்னு சொல்லிட்டு ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா, அது ஹைடெக் லேபில் யார் யாருக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதாவது இப்போ ஹைடெக் லேபில் வந்து ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நிறைய ப்ராசஸ் வந்து போனது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா, இந்த ப்ராசஸில் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பில் நம்ம வந்து இப்போ வந்து அட்டன் பண்ணியிருந்தோம். ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு வந்து எழுதணும். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஆன்லைனில் வந்து சென்டர்லாம் போட்டாங்க. அங்கே போயிட்டு நம்ம எழுதணும். அதாவது ஸ்க்ரீனிங் டெஸ்ட், அதுக்கப்புறம் வந்து சிபிடி டெஸ்ட், இது ரெண்டு டெஸ்ட்டுமே நம்ம அட்டன் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் வந்து, அது இல்லாமல் இது ரெண்டுத்துலேயும் வந்து பாஸ் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் வந்து ஹைடெக்கில் ஜாப் கிடச்சது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ ஃபஸ்ட் எக்ஸாமில் வந்து ஃபெயில் ஆனவங்களுக்கு செகண்ட் எக்ஸாம் வந்து வாய்ப்பு இல்லை. ஸோ வந்து ஃபஸ்ட் எக்ஸாமில் பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து தான் செகண்ட் எக்ஸாம் வந்து வாய்ப்பு இருந்தது. அப்போ வந்து செகண்ட் எக்ஸாம் எழுதிட்டு நிறைய பேர் வந்து ஜாபில் போயிட்டு சீட்டட் ஆகிட்டாங்க. ஆனால் இந்த வந்து சொன்ன கவுண்டிங் வந்து பார்த்திங்கன்னா 8180 பேர். ஆனால் அந்த அளவுக்கு வந்து ஹைடெக் லேபில் வந்து ஆளுங்களை எடுக்கல. ஸோ வந்து 7500 கிட்டத்தட்ட அவ்வளோதான் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ வந்து வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது. இதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து செகண்ட் எக்ஸாம் எழுதுனாங்க இல்லையா, அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே மூவ் ஆகி போனது போயிட்டு இப்போ சேலரியும் வந்தாச்சு. இப்போ மியூச்சுவல் ட்ரான்ஸ்ஃபரும் வரப்போகுது. ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து மியூச்சுவல் ட்ரான்ஸ்ஃபர் அப்போது வேக்கன்சி இன்னுமே வந்து காலியாக வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா இது மட்டும் இல்லாமல் கவுன்சிலிங் போனப்போ நிறைய பேர் வந்து நிறைய வேக்கன்சி வந்து இல்லாமல் அவங்களுடைய வாய்ப்பை இழந்துட்டாங்க. இப்போ வந்து மியூச்சுவல் ட்ரான்ஸ்ஃபருக்கு அப்புறம் வந்து நிறைய வாய்ப்புகள் வரப்போகுது. ஸோ அதில் வந்து யார் யாருக்கு தான் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ வந்து நீங்களே கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள் ஓரளவுக்கு. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம கவுன்சிலிங் அட்டன் பண்ணி வேக்கன்சி இல்லாமல் ஸ்டாப் ஆகிட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு முன்னுரிமை கொடுப்பாங்க. அதையும் அவங்க ஃபில்ஃபில் பண்ணிட்டாங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து மியூச்சுவல் ட்ரான்ஸ்ஃபரில் யாராச்சும் மாறி இருக்காங்க இல்லையா, அவங்கள ஏதாச்சும் சேஞ்ச் பண்ணியிருந்தால், வேலை வாய்ப்புகளை யாராச்சும் இழக்க வாய்ப்பு இருந்தால் அவங்களுக்கும் அடுத்து முன்னுரிமை கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த செகண்ட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து வாய்ப்பு வந்து ரொம்பவே வந்து குறைவுன்னு சொல்லலாம். ஏன் வந்து கேட்டிங்கன்னா, இப்போ வந்து வேலை இல்லாமல் வேக்கன்சி இல்லாமல் வந்து நிறைய பேர் வந்து இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு முன்னுரிமை எல்லாமே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும். ஸோ வந்து வாய்ப்பு கிடைச்ச எல்லாருமே ஃபுல்ஃபில் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து ஹைடெக் லேபில் ரெக்யூர்மெண்ட் தேவைப்பட்டால் மட்டும்தான் செகண்ட் எக்ஸாமில் பாஸ் பண்ணவங்கள, அதுவும் மெயில் வந்து அதுக்கப்புறம் கவுன்சிலிங் வச்சு ஸோ அந்த மாதிரி ப்ராசஸ் தான் போகும். ஸோ வந்து இப்போ வந்து யாருக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு வந்து பார்த்திங்கன்னா, இன்டர்வியூ அட்டன் பண்ணி கவுன்சிலிங்கில் வேக்கன்சி இல்லாமல் விட்டு போனாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் வந்து வாய்ப்பு கிடைக்கும். ஸோ வந்து நல்லாவே புரிஞ்சுக்கோங்க. இது எல்லாம் முடித்ததுக்கப்புறம், இந்த ப்ராசஸ் முடித்ததுக்கப்புறம் மியூச்சுவல் ட்ரான்ஸ்ஃபர் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேக்கன்சி எல்லாமே வந்து ஃபுல்ஃபில் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேட்ச் 3 வந்து கண்டிப்பாக எடுக்க போகிறாங்க. பேட்ச் 3 எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து செகண்ட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணவங்களுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இதுவும் ஃபஸ்ட்லேருந்தே மெயில் அனுப்பி இந்த மாதிரி ப்ராசஸ் முறையில் தான் வந்து நடத்துவாங்க. ஸோ வந்து வெயிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நல்லதாகவே நடக்கும். நல்ல விஷயங்களை நம்ம யோசிக்கும் போது கண்டிப்பாக எல்லா விஷயமும் நல்லதாகவே நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம நம்புவோம். ஸோ இந்த 1 வீக்கில் நடந்த விஷயங்களை நான் வந்து 1 வீக் வீடியோவாக போடலான்னு இருக்கேன். ஸோ உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு டெய்லி போடுற வீடியோவே உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தாலும் நீங்கள் என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இல்லைனா 1 வீக் வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். Thank you friends, thank you for வாட்சிங்.